சென்னை வலசரவாக்கம் இல்லத்தில் மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் படத்தை திறந்து வைத்து அவரது குடும்பத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர் அந்த காட்சிகளை பார்க்கலாம் அவரை வழி அனுப்பி வைக்கும் போதும் சாமி கிட்ட அனுப்பும் போதும் அவர் என்ன நினைச்சாரோ அதை விட நூறு மடங்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் கூட அதுக்கு அதுக்கெல்லாருக்குமே உங்களுக்கு பெரிய பெரிய நன்றி ஒரு ஒருத்தரையும் தேடி என்னால் சொல்ல முடியல அதனால் இதன் மூலமாக நான் சொல்லிக்கிறேன் மாமா சொன்ன மாதிரி அவங்களுடைய கைத்தட்டில் தான் அப்பா உருவானார் எந்த இடத்துல சிரிப்பு இருக்கோ எந்த இடத்துல நகைச்சுவோ இருக்கோ கண்டிப்பாக அப்பா அங்கே இருந்துக்கிட்டே இருப்பார் அவர் விட்டுட்டு போன பொறுப்புகள் கடமைகள் எங்களுக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது அதெல்லாமே முடிப்போம் அவர் விட்ட பாதையிலேருந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே தொடருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது அதுக்கு மக்கள் பத்திரிகையாளர்கள் உங்கள் பிளஸிங்ஸ் அண்ட் ஆதரவு தான் எனக்கு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் ஸோ இன்றைக்குமே கொடுத்துக்கிட்டே இருங்க அண்ட் எல்லாத்துக்குமே எல்லா அண்ணன்களுக்கும் இங்கே நிற்கிற எல்லா அண்ணன்களுக்கும் ரொம்ப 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 நன்றி ஏன்னா இங்கே இருக்கவங்க தெரியும் அன்றைக்கி நம்ம எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணோம் ஆனால் ஒரு நிமிஷம்னா எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக எல்லாருமே பண்ணிங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி பொதுமக்கள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி உண்மையாகவே அன்னைக்கு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் மனநிலையை புரிஞ்சுட்டு நடந்து வந்தீங்க அது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மன மனநிறைவாக இருந்தது அதே மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுது எங்களை பொறுத்தவரை பெரிய லெஜெண்ட் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா எந்த ஒரு துணையும் இல்லாமல் மேடை கலைஞர்களாக அவரோட பயணத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும் வந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த நாற்பத்தாறு வயசில் இவ்வளோ தூரம் எங்கள் மாமா பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது இந்த இந்த மறைஞ்ச இந்த பதினாறு நாளும் ஒவ்வொரு செகண்டும் எங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்திட்டே இருக்கார் அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மேடைகள் ஏறிய ஒரே மேடை கலைஞர் அவர் தான் அப்படின்றது தமிழ்நாடு அரசு அரசு சைட்லேருந்து சொல்லும்போது போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு இருந்துச்சு அதனால தான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து அவர் கலைமாமணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொல்லும் போது எங்களுக்கே சில விஷயம் பார்த்து தெரிய வந்துச்சு கிரேட் மேன் அவள் தான் சொல்லுவோம் எங்களுக்கு என்னமோ அவர் எங்களோட போயிட்டாருன்ற ஒரு எண்ணம் இல்லை உங்கள் எல்லாரோட மனசுலையும் இதயத்துலேயே வாழ்ந்துட்டு இருக்காருன்ற மாதிரி தான் இருக்குது எங்கள் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஒரு ஷூட் போயிருக்காரு ஸோ கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எல்லாருக்கும் நன்றி மட்டும்தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அதை மட்டும்தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எல்லா தருணத்துலேயும் நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு மேலே அன்பாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க இனிமேல் இருக்கணும் அப்படின்றத அவர் சார்பாகவும் என் சார்பாகவும் கேட்டுக்கிறேன் நன்றி தேங்க்யூண்ணா எல்லாருக்குமே தேங்க்யூ அதெல்லாம் இல்ல சிஸ்டர் நான் இத பற்றி உங்களுக்கு இன்னும் விரிவா நான் இன்னொரு தருணத்துல பேசுகிறேன் ஏன்னா இப்போ வந்து எனக்கு எல்லாமே சொல்லணும் இந்த தருணம் எனக்கு கரெக்டா இருக்காது அது அந்த விஷயம் தான் அதுக்கு காரணம்ன்றது கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்களோட லவ் வந்து பேச்சிலையோ இல்ல வெளியே போகிறதுலேயோ கிடையாது அவங்க தான் அவங்க லவ் அப்படிதான் அவங்க பார்த்தாங்க அப்படிதான் அவங்க வாழ்க்கையை தொடங்கினாங்க அப்பாவை அனுப்பிச்சி வைக்கும் போதும் அவர் போகும் போகும்போதும் அம்மாவோட ஆஃப் லவ் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஸ்பைரிங் கப்பல் நாங்கள் எங்கள் லைஃப்ல உதாரணமாக இருக்கிறது எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் ஏன்னா அவங்கள மாதிரி அவ்வளோ அன்யோன்யமா யாராலும் இருக்க முடியுமான்னு தெரியாது ஸோ அவங்க வே ஆஃப் லவ் எக்ஸ்பிரசிங் தான் அது அதை விமர்சிக்கிறீங்கன்னா உங்களுடைய புரிதல் அவ்வளோதான் ஸோ அதை நம் நம்ம எடுத்து பேசி இன்னும் பெருசாக ஆக்க வேணாம் அதுதான் பண்ணுறாங்க நாங்களும் நிறைய சோஷியல் மீடியா பார்த்துட்டு தான் இருக்கோம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்ச மாதிரி முழுமையாக கூடயே பயணித்த மாதிரி சில பேர் சொன்னாங்க பார்க்கும்போது எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஏன்னா எங்களுக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் அவங்க சொன்னாங்க புது நிறைய பேர் சொன்னாங்க ஸோ அதெல்லாம் எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் மனம் விட்டு பேசுகிற சூழ்நிலை இன்னும் உருவாக்கும் இன்னும் நாங்கள் அதில் ரெக்கவர் ஆகலாம் அவ்வளோ தைரியம் எங்களுக்கு வரல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே போட்டு முட்டாச்சு அதனால் வந்து ஒவ்வொரு மன மனிதர்களுக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் குறை சொன்னாலும் ஒரு நூறு பேர் வந்து அந்த விஷயத்தை பற்றி பேசுனாங்க இல்லை அவங்க பண்ணது சரி அப்படின்ற மாதிரி நிறையா பேசினாங்க அதனால் அவங்களே புரிஞ்சுக்குவாங்க விளக்க கொடுக்க இப்போ விளக்க கொடுக்குற மனநிலை இல்லை நம்ம இதோ பண்ணலாம் இது செல்லும் இடமெல்லாம் செய்தி நம்பி டிவி என் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க